ஸ்தேவானை கல்லெறிந்தவரின் வஸ்திரங்களை காத்து கொண்டிருந்தவன் தர்சு பட்டணத்தனாகிய யூத வாலிபன் சவுல். பின்னும் கர்த்தருடைய சீஷர்களை பயமுறுத்தி கொலை செய்ய ஓடினான் சவுல். அந்த சூழ்நிலையில் இயேசுவின் சந்திப்பு மிகப்பெரிய திருப்புமுனையாக மாறியது. பார்வை பெற்று தேவனுக்காக ஓட ஆரம்பித்தான் பவுல். பவுலோடு பர்னபாவும் இணைந்து அந்தியோகியாவில் ஊழியம் செய்தனர். அதன் விளைவாக அங்குள்ள சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வழங்கப்பட்டது. பவுல் தன் முதல் பிரயாணத்தில் பர்னபாவுடன் இணைந்து சீப்புரு தீவு, காப்பு பட்டணம், அந்தியோகியா, இக்கோனியா, லீஸ்திரா, தெர்பை போன்ற இடங்களுக்கு சென்று தேவ அன்பை கூறினார். பவுலுக்கும் பர்னபாவுக்கும் மாற்குவால் நடந்த சில கருத்து வேறுபாடு காரணமாக பர்னபா மாற்குவை கூட்டிக் கொண்டும் பவுல் சீலாவை கூட்டிக் கொண்டும் தங்களது ஊழிய பயணத்தை தொடர்ந்தனர். பவுல் தன் இரண்டாவது பிரயாணத்தில் சீலாவை கூட்டிக் கொண்டு சென்றான். பிலிப்பு பட்டணம், தெசலோனிக்கே, பெரோயா, அத்தேனே, கொரிந்து, எபேசு இன்னும் பல இடங்களுக்கு சென்று சுவிசேஷத்தை பவுலும் சீலாவும் அறிவித்தனர். இதில் சிறைச்சாலை சம்பவங்களும் கல்லெறிதல் போன்ற சம்பவங்களும் அடங்கும். இவை எல்லாவற்றிலும் ஆண்டவருடைய அற்புதம் நடைபெற்றது. பலர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். பவுல் தனது மூன்றாவது பிரயாணத்தில் சந்தித்தவை கொரிந்து, எபேசு, மக்கதோனியா, பிலிப்பு போன்றவை ஆகும். மாயவித்தைக்காரனின் மனம் திரும்புதல், வாலிபன் உயிர்த்தெழுதல் போன்ற அற்புதங்கள் பவுலின் மூலம் நடைபெற்றது. பின்பு ரோமுக்கு சிறை கைதியாகி பவுல் கொண்டு செல்லப்பட்டான். சபைகளுக்கும் சபை தலைவர்களுக்கும் சிறைச்சாலையிலிருந்து பவுல் பல கடிதங்கள் எழுதினார். அன்றைய மற்றும் இன்றைய கிறிஸ்தவர்களுக்கு அவை கிறிஸ்துவுக்குள் வளர பேருதவியாக இருந்தது. கிபி 64வது நூற்றாண்டில் ரோம் நகர் தீக்கிரையானது.
நீரோ மன்னரால் கிறிஸ்தவர்கள் மிகவும் துன்புறுத்தப்பட்டனர். இறுதியாக பவுல் 6 மாத காலமாக கடும் சிறையில் கழித்தான். ரோம் குடியுரிமை பெற்றவர்கள் சிலுவையில் அறையக்கூடாது என்பது சட்டம். எனவே மக்கள் முன் நிறுத்தப்பட்டு சேவகன் ஒருவனால் தலை வெட்டப்பட்டு இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக கிபி 65 செப்டம்பர் 23ஆம் தேதி மரித்தார் பவுல். அப்போஸ்தலனாகிய பவுலின் நினைவிடம் தற்போது பிராட்டிகன் மலையில் உள்ளது. பல தேசங்களுக்கு சுவிசேஷ மொழி கொடுத்து சபைக்கு வித்தாக இருந்து சத்தாக பல சத்தியங்களை முத்தாக கொடுத்து யாவரும் இவரை பின்பற்றும் அளவு ஊழியத்தின் இலக்கணமாக திகழ்ந்தார் பவுல். அப்போஸ்தலனாகிய பவுலின் வாழ்க்கை நமக்கும் ஒரு சிறந்த பாடம். நாமும் ஆண்டவருக்காக வாழ்வோம்.